Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் நல்லா அருமையான காய்கறி வச்சு ஒரு ஹெல்த்தியான சட்னி தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கும் சைடிஷாக வச்சுக்கலாம். வாங்க இந்த சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ காய்கறி கதம்ப சட்னி செய்ய போகிறோம் இல்லையா, அதுக்கு நான் 4 காய்கறி எடுத்திருக்கேன். கேரட்டு, முள்ளங்கி, சவுச்சவு, கத்திரிக்காய். உங்களுக்கு விருப்பப்பட்ட காய் சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த காய் 4 காய் சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து இந்த கேரட்டு, முள்ளங்கி, சவுச்சவ் வந்து நம்ம தோல் சீவிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 4 விதமான காயும் நம்மளுக்கு நல்ல சத்தாக கிடச்சிருது. ஒரே சட்னியில் நம்ம நல்ல சத்தான சட்னி கிடச்சிது. நம்ம வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ அதை பிறகு இந்த கேரட்டை திருவிடலாம். இந்த முனியில் கட் பண்ணிட்டு அதே மாதிரி இந்த சவுச்சவையும் தோல் சீவிடலாம். இப்போ இந்த காய்கறிலாம் நம்ம வந்து பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். அதே போல் கேரட்டு, சவுச்சவு எல்லாத்தையும் நறுக்கிக்கலாம். உங்கள் வீட்டில் மெம்பருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காய்கறி எடுத்துக்கோங்க. நான் இப்போ இதுலேருந்து பாதி எடுத்து வச்சுட்டேன் சவுச்சவு மட்டும். இப்போ இந்த காயெல்லாம் தண்ணியில் போட்டுட்டு இப்போ கத்திரிக்காவும் நம்ம வந்து நறுக்கிடலாம்.
இப்போ காயெல்லாம் நறுக்கி நம்ம தண்ணியில் போட்டாச்சு. இப்போ இதோட நான் வந்து ஒரு 15 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், 10 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன், அப்புறம் பார்த்திங்கன்னா 5-6 பச்சை மிளகா எடுத்திருக்கேன், 2 பெரிய சைஸ் தக்காளி, இஞ்சி, 3 பல் பூண்டு. இப்போ வந்து ஏன் இவ்வளோ காரம் போட்டிருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக காரம் தேவைங்க. ஏன்னா காய்கறி, தக்காளி, இன்னும் தேங்காய் எல்லாம் போட போகிறோம். இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம காரம் போட்டால் தான் சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா சப்புன்னு இருக்கும். கொஞ்சம் நல்லா காரம் சுள்ளுன்னு வைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்குன்னு ரொம்ப காரம் போட்டுறாதீங்க, நம்ம சாப்பிட்ற அளவுக்கு தகுந்த மாதிரி காரம் போட்டுக்கோங்க. இப்போ வந்து இப்போ தக்காளி நறுக்கிடலாம். நறுக்கிட்டு நம்ம வதக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நறுக்கியாச்சு. இப்போ நம்ம வதக்கிடலாம். இப்போ கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அந்த பருப்பு வறுபட்டுச்சு. இப்போ நம்ம பருப்பு மட்டும் ஒரு தட்டுக்கு எடுத்துடலாம். ஏன்னா மற்ற காய் வதங்கிறதுக்குள்ளே இது வந்து இதிலே இருந்தால் கருகி போயிடும். இப்போ இந்த அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ இதே எண்ணெயிலேயே வெங்காயம் சேர்த்துக்கலாம், பூண்டையும் சேர்த்துக்கலாம், இஞ்சி சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பாருங்கள், நல்லா நிறம் மாறி வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா நம்மளுக்கு வறுபடணும், அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு வதக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. வெங்காயம் வதங்கணும். வெங்காயம் வதங்கணுன்னு இந்த காஞ்ச மிளகாவும் நல்லா வதங்கணும். நல்லா இந்த எண்ணெயிலே வதக்குனிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இப்போ பாருங்கள், மிளகாவை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதோட தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ ஸ்டவ்வில் சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம், நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதோட நம்ம காய்கறிலாம் சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு 5-6 பேர் சாப்பிட்ற மாதிரி செய்திருக்கேன். நீங்கள் கம்மியாக வேணும்னா எல்லா காய்கறியும் பாதி பாதியாக எடுத்துக்கோங்க. எல்லா அளவுகளையும் நீங்கள் கம்மியாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இது காய்கறிலாம் நல்லா வெந்து வரணும். அதனால் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம், வேகட்டும். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி வச்சு கொஞ்சம் வேகட்டும். ரொம்ப குழைய வேகணும்னாலும் பரவாயில்ல, கொஞ்சம் அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வேகணும். இப்போ பாருங்கள், காய் நல்லா எல்லா காயுமே வெந்துருச்சு. இப்போ இதோட நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ ஏற்கனவே நுணுக்கி வச்சுருந்த 2 டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் சேர்த்தாச்சு. இதோட வந்து ஏற்கனவே வறுத்து வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா வந்து நீங்கள் தாளிக்கும் போது சேர்த்துக்கிட்டாலும் சரி. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கிளறிட்டு நல்லா ஆறின உடனே அரைச்சிட்டு வந்துடலாம். இதோட நீங்கள் பச்சை கொத்தமல்லி இருந்தால் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லை, சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூடுதல் டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட இல்லாதனால சேர்த்துக்கல நான். இப்போ நல்லா ஆறி வந்ததுக்கப்புறம் உப்பு காரம் மட்டும் உங்கள் டேஸ்ட் தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது அப்படியே நல்லா ஆறட்டும். ஆறினோடனே அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ சட்னி நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதோட சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிடலாம். அரைச்சிட்ருக்கும்போது கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம்.
இப்போ கொஞ்சம் அரைப்பட்டவுடனே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு நம்ம தாளித்து விட்றலாம். அதுதான் கடுகு உளுந்தம் பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. அருமையான காய்கறி சட்னி ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் என்னங்க, நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. முத முத என் சேனல் பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவில் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.